கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 21வது வாரம் திங்கட்கிழமை. இறைவனுடைய கிருபையினால் துவங்கி இருக்கின்ற புதிய நாளும் புதிய வாரம் உங்களுக்கு எல்லா வரங்களையும் வளங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாய் அமைந்திட இயேசுவின் அற்புதமான அன்பின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இறை இயேசுவில் என் அன்பு சகோதரமே, இதோ இந்த நாளிலும் கூட பவுலடியார் தெசலோனிக்கே நகர மக்களுக்கு சொல்கின்ற ஒப்பற்ற ஒரு செய்தி இதுதான். அவர்களை குறித்து அவர் மகிழ்ச்சி அடைகின்றார், கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றார், கடவுளிடம் மன்றாடுகின்றார். அவர்களுடைய செயல்பாடுகளை கண்டு அவர்களை பாராட்டி இறைவன் மகிமை வெளிப்படுவதிலே அவர் பூரிப்பு அடைகின்றார். உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு என்பது கடவுளுக்கு நன்றி செலுத்தக்கூடியதாயும் கடவுளை நன்றி செலுத்த மற்றவர்களை தூண்டக்கூடியதாயும் நம் வாழ்வில் வருகின்ற எல்லா நிலைகளும் நம் விசுவாசத்தை பிரதிபலித்து காட்டக்கூடியதாகவும் அமைய வேண்டும். யோவான் நற்செய்தி சொல்வதை போல உங்கள் நற்செய்திகளை காண்கின்ற மக்கள் விண்ணக தந்தையை மகிமைப்படுத்துவார் என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல நம்முடைய சொல்லும் செயலும் கடவுளை போற்றி புகழ வழிவகுக்கக்கூடியதாய் அமைந்திட வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தில் கூட தெசலோனிக்கேயர்கள் திருமுகத்திலே பவுலடியார் இத்தகைய ஒரு செய்தியே வலியுறுத்தி கூறுவதாக இருக்கின்றது. இந்த கடிதத்தின் வழியாக தெசலோனிக்கே நகர மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாகவும் அவர்களை திடப்படுத்தக்கூடியதாகவும் அதே வேளையிலே அவர்களுக்கு அறிவுரை கொடுத்து இவை அனைத்தும் கடவுளிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட கொடை, அந்த கடவுளை நீங்கள் மகிமைப்படுத்துகின்றீர்கள், கடவுளும் உங்களை மகிமைப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார் என்கின்ற ஒப்பற்ற ஒரு செய்தியை சொல்வதாகவும் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் ஆதி திருச்சபையில மக்கள் இயேசுவின் இரண்டாம் வருகைக்காக ஆவலோடு காத்து கொண்டிருந்தார்கள். அந்த காத்திருப்பின் விளைவாக இயேசு மீது கொண்ட நம்பிக்கையினாலே இரண்டாம் வருகை நமக்கு எல்லா விதமான ஆசிரியும் நிலை வாழ்வை கொடுக்கும் என்று சொல்லி தன் வாழ்விலே வந்த எல்லா துன்பங்களையும் வேதனைகளையும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி ஏற்றுக்கொண்ட மக்கள் ஒரு சிலர் இறந்து போன பொழுது அவர்களுக்கு மிகுந்த கவலையை உண்டாக்குகிறது. இறந்தவர்களை பற்றி அவர்கள் கவலை கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். இப்படிப்பட்ட தருணத்திலே தான் அவர்களுக்கு நம்பிக்கையும் உறுதியும் ஊட்டும் விதத்திலே பவுலடியார் இந்த கடிதத்தை எழுதியதாக சொல்லப்படுகின்றது. ஆம், அன்பு சகோதரமே, இதோ இந்த முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது இன்று நம்முடைய வாழ்வை நாம் சிறிது அலசி பார்க்கும். நம்முடைய வாழ்வு இத்தகைய குணாதிசயங்களை கொண்டிருக்கின்றதா, நம்முடைய விசுவாச வாழ்வு இத்தகைய பண்புகள் நிறைந்திருக்கின்ற சொல்லி சிந்தித்து பார்ப்போம். முதலாவதாக கடவுளுக்கு இடைவிடாமல் நன்றி செலுத்துவதாக இருக்க வேண்டும். அப்படின்றால் பங்கு தளத்திலே பங்கு பணியாளர் தன்னுடைய பங்கு மக்களுடைய நிலையை கண்டு எப்பொழுதும் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதத்திலே விசுவாசத்திலே வாழ்கின்ற மக்களாக ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் கொண்டிருக்க நம்பிக்கையிலே ஓங்கி வளர்கின்றீர்கள். கடவுள் மீது இருக்கிற நம்பிக்கையிலும் கடவுள் பற்றிய அறிவிலும் நாளுக்கு நாள் வளர வேண்டும். எப்படி வளர முடியும்? அவரை அணுகி வர வேண்டும், இறை வார்த்தையை படிக்க வேண்டும், கல்வாரி வழியிலே பங்கெடுக்க வேண்டும், அவரோடு இணைந்து அவர் பற்றிய இந்த அனுபவத்திலே நாம் வளரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக, நீங்கள் ஒருவருக்கொருவர் செலுத்தும் அன்பு பெருகி வளர்கின்றது. இது கடவுள் மீது வைத்திருக்கின்ற அன்பு மட்டுமல்ல, அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை மட்டுமல்ல, அதே வேளையிலே நாம் சகோதர சகோதரிகளோடு நம் உறவுகளோடு கொண்டிருக்கின்ற அன்பும் ஒவ்வொரு நாளும் வளரக்கூடியதாக அமைந்திட வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக, உங்களை பற்றி நான் பெருமையாக பேச வேண்டும். நாம் பிறரை பற்றி, அவரிடம் இருக்க நன்மைகளை, அவருடைய விசுவாச வாழ்வை பற்றி எப்பொழுதும் பிறரிடம் பெருமையாக பேசி அவரிடம் இருக்கின்ற குறைகள் அல்ல, மாறாக நன்மைகளை பேசுபவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது, துன்பங்களிடையே சகிப்புத்தன்மையும் இன்னல்களிடையே மன உறுதியும் நம்பிக்கையும் கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வில் நாம் வாழ்கின்ற பொழுது, துன்பங்கள் நம்மை கடந்து வருகின்ற பொழுது, இயேசுவின் பெயரால் இயேசுவின் மீது வைத்த நம்பிக்கைக்காக நாம் துன்பங்கள் கடந்து வருகின்ற பொழுது அதை சகிப்புத்தன்மையோடு பொறுமையோடு ஏற்றுக்கொள்பவர்களாக இருக்க வேண்டும். அதே வேளையிலே துன்பங்கள் மத்தியிலே தளர்வுறாத நம்பிக்கையோடு இருப்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அடுத்து, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய நாளுக்காய் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களாக, தளராத உறுதி கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். இப்படியெல்லாம் வாழ்கின்ற பொழுது, இப்படியெல்லாம் நாம் செயல்படுகின்ற பொழுது, நாம் கடவுளுடைய மக்கள், கடவுளால் அழைக்கப்பட்டிருக்கின்றோம், கடவுளை சார்ந்தவர்கள் என்பதை நாம் வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்வு நமக்கும் பிறருக்கும் ஆசீர் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இப்படி வாழ்வதனாலே கடவுளுடைய அழைப்பிற்கு ஏற்ற மக்களாக, அவருடைய கிருபைக்கு ஏற்ற மக்களாக நாம் வாழ்கிறோம். இப்படி வாழ்கின்ற பொழுது கடவுள் அதற்கான கிருபைகளையும் கொடைகளையும் நன்மைகளையும் நம் வாழ்வுக்கு தேவையான ஆசீர்வாதங்களையும் தீமையை எதிர்த்து போராட தம் துன்பத்தின் மத்தியில் நிலைத்திருப்பதற்கான மன உறுதியும் கொடுத்து நம்மை வழி நடத்துபவராக இருக்கின்றார். இப்படி நாம் வாழ்கின்ற பொழுது கடவுளும் உங்களுக்கு மேன்மையை கொடுப்பார், நன்மையை கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதைத்தானே குழந்தை நாடகங்கள் எல்லாம் நாம் பார்க்கிறோம். நீ என்னை மகிமை செய்ய மகிமை செய்ய நானும் உன்னை மேன்மைப்படுத்துவேன். நம் வாழ்வு எப்படி மகிமைப்படுத்துவது? நம்முடைய அன்றாட வாழ்வில் வருகின்ற ஒவ்வொரு நிலைகளிலும் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை வாழ்ந்து காட்டுவது. அதன் வழியாக கடவுளுக்கு நன்றி செலுத்தி இறை உறவிலும் அயலார் உறவிலும் இணைந்து வாழ்வது. அத்தகைய கிருபை கேட்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
இரக்கத்தின் ஆண்டவரே, இந்த நாளுக்காகவும் இந்த வாரத்திற்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அளவிட முடியாத கிருபைகளை ஒவ்வொரு மீதும் பொழிந்திடுவீராக. உம்முடைய அன்பினால் நிறைத்து இந்த நாளில் கடந்து போகின்ற எல்லா விதமான சோர்வுகள் சோதனைகள் மத்தியிலே நீர் கொடுக்கின்ற அருளால் இவர்கள் அனைத்தையும் வென்றெடுக்கின்ற பாக்கியமான மகிமையான வாழ்வை பெற்றுக்கொள்வார்களாக. சிறப்பாக இந்த நாளிலே எம் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய வல்லமையான கரமும் உம்முடைய திரு ரத்தமும் இவருக்கு பலனையும் ஆற்றலையும் கொடுக்கக்கூடியதை அமைவதாக. எல்லா சூழ்நிலைகளிலும் இவர்கள் உம்மால் பாதுகாக்கப்படுவார்களாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
சோதனையால் வேதனையில் சோர்ந்து நீ துவண்டாலும், சோதனையால் வேதனையில் சோர்ந்து நீ துவண்டாலும், அன்னையாய் அரவணைத்தே காத்திடுவேன். உன்னை அன்னையாய் அரவணைத்தே காத்திடுவேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.